பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஆ. நபியே, நீங்கள் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் தஆலா வானத்திலே இருந்து நீரை அல்லாஹ் இறக்கினான். ஃபஸலகஹு யனாபீஅ ஃபில் அர்த், பூமியிலே ஊற்றுகளாக அதை ஓடச் செய்தான். பிறகு சும்ம யுஹ்ரிஜு பிஹி ஸர்அன் முக்தலிஃபன் அல்வானுஹு, பிறகு அதை கொண்டு வெவ்வேறு நிறங்கள் உள்ள பயிர்களை அவன் வெளிப்படுத்தினான். பிறகு சும்ம யஹீஜு ஃபதராஹு முஸ்ஃபர்ரன், பிறகு அது உலர்ந்து அதை நீங்கள் மஞ்சளாக இருப்பதை அதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பிறகு சும்ம யஜஅலுஹு ஹுதாமா, அதை கூலமாக அவன் ஆக்கி விடுகிறான். இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா லிஉலில் அல்பாப், நிச்சயமாக இதிலே அறிவுள்ளவர்களுக்கு படிப்பினைகள் இருக்கின்றது. அஃபமன் ஷரஹ அல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்துக்காக யாருடைய இதயத்தை அல்லாஹ் விசாலப்படுத்தி விட்டானோ, ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பி, அவர் தன்னுடைய இறைவனின் ஒளியிலே இருக்கிறார். ஃபவைலுல் லில் காசியத்தி குலூபுஹும் மின் சிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைப்பதை விட்டும் யார் விலகி கொண்டார்களோ, அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய இதயங்கள் கடினமாகிவிட்டதோ அவர்களுக்கு கேடுதான். உலாயிக ஃபீ தலாலின் முபீன், அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலே இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா கூறுகிறான். இந்த ஆயத்துல அல்லாஹ் தாலா தண்ணி அல்லாஹ்வுடைய பெரிய குதிரத், பெரிய சக்தி வல்லமை அது, அதை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகின்றான். பூமியிலே எந்த தண்ணி இருக்கின்றதோ இந்த தண்ணி அசலிலே பூமியிலே இருக்கக்கூடிய தண்ணி கிடையாது. அல்லாஹ் தாலா வானத்திலே இருந்துதான் அல்லாஹ் தாலா இருக்கிறானே தண்ணீரை அல்லாஹ் இறக்கினான். அதே மாதிரிதான் இரும்பு, பூமியில நமக்கு கிடைக்கக்கூடிய இரும்பு, அதுவும் பூமியை சார்ந்தது கிடையாது. அதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் இறக்கியதாகத்தான் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அதை இன்னைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க ஒவ்வொரு விஷயங்களை. இரும்பு இருக்கின்றதே பூமியினுடைய கனிம பொருள்களிலே உள்ளது கிடையாது, அது வானத்திலே இருந்து அது இறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இப்ப கண்டுபிடிக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை முன்னாலேயே அல்லாஹ் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லிவிட்டான். وَأَنزَلْنَا الْحَدِيدَ فِيهِ بَأْسٌ شَدِيدٌ وَمَنَافِعُ لِلنَّاسِ. அந்த ஆயத்தில் அல்லாஹ் அதைத்தான் பேசி காட்டுவான். இங்கே அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பூமியில ஜோ பானி ஹே, பூமியில எந்த தண்ணி இருக்கின்றதோ அது அசலிலே பூமியின் தண்ணி இல்லை, அது வானத்திலே இருந்து இறங்கிய தண்ணீர். அல்லாஹ் தாலா இருக்கின்றானே, வானத்திலே இருந்து தண்ணீரை அல்லாஹ் இறக்குகின்றான். அந்த தண்ணி பூமி குடித்துக் கொள்கிறது. பிறகு பூமிக்கு உள்ளாரே நீர் ஊற்றுக்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி இருக்கிறான். அந்த நீர் ஊற்றுக்களிலே அந்த தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிறது. பூமிக்குள்ளார நீர் ஊற்றுக்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதிலே அந்த தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிறது. யாருக்கு தேவையோ அவர்கள் பூமியை தோண்டுகிறார்கள், கிணறு தோன்றுகிறார்கள், இல்லை இப்ப மாதிரி போர் போடுகிறார்கள். அந்த நீரூற்று கிடைத்தது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா அதன் மூலமாக தண்ணீரை அல்லாஹ் தஆலா வெளியாக்குகின்றான். அந்த நீர் ஊற்றிலே இருந்து அல்லாஹ் தஆலா தண்ணீரை மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்றான். எந்த தண்ணி பூமியிலே உப்பு தண்ணீராக ஆகிவிட்டதோ அது உப்பு தண்ணி தான், அது உப்பு தண்ணி தான். அதே போல வானத்திலே இருந்து தண்ணீரை எல்லாம் மேகங்களாக அல்லாஹ் ஆக்குது. அதாவது கடல்ல இருந்து தண்ணீரை அல்லாஹ் உறிஞ்ச வைத்து அதை மேகங்களாக அல்லாஹ் மாற்றுகின்றான். அல்லாஹ் மேகங்களாக மாற்றி அந்த மேகங்கள் அது மலைப்பகுதிகளிலே அந்த தண்ணீர் மேகங்களிலே இருந்து விழுகின்ற போது மலைகளிலே சேகரிக்கப்பட்ட தண்ணீர் அது ஊற்றுக்கள் வழியாக, அது ஓடைகள் வழியாக, ஆறுகள் வழியாக அல்லாஹ் தஆலா இருக்கிறானே வயல்களுக்கு அல்லாஹ் பாய்ச்சுகின்றான். அந்த வயல்கள் அந்த தண்ணீரின் மூலமாக பலவிதமான நிறங்கள் கொண்டவையாகவும், நறுமணங்கள் கொண்டவையாகவும், பலவிதமான ருசிகள் கொண்டவையாகவும், பலவிதமான வடிவங்கள் கொண்டவைகளாகவும் இன்னைக்கு துனியாவிலே நாம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். நெல், கோதுமை, மக்காச்சோளம், அது இது என்னென்னமோ அல்லாஹ் தஆலா விளைய வைக்கின்றான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ருசி, ஒவ்வொரு விதமான நிறம், ஒவ்வொரு விதமான வடிவம் அல்லாஹ் தஆலா அதையெல்லாம் அல்லாஹ் உருவாக்குகிறான். பிறகு கடைசியாக வாலிபமாக ஆக்கி அந்த பயிரை, பிறகு வயோதிகமாக ஆக்கி பசுமையான பயிரை பிறகு மஞ்சள் நிறமாக ஆக்கி அல்லாஹ் அதை சொல்றான், ஃபதராஹு முஸ்ஃபர்ரன் சும்ம யஜஅலுஹு ஹுதாமா. பிறகு அல்லாஹ் என்ன பண்றான், அதை கூலமாக அல்லாஹ் ஆக்கி விடுகின்றான். அது வைக்கலா போயிடுது. அதுக்கப்புறம் அது மாட்டு தீவனம், மாடு தின்னு சாணியா போட்டு போயிடுது, வேலை முடிஞ்சு.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இன்ன ஃபீ ஸாலிக லதிக்ரா லிஉலில் அல்பாப். இதிலே அறிவானவர்களுக்கு, அறிவாளிகளுக்கு இதுல படிப்பினை இல்லையா, இதுல உபதேசம் இல்லையா? என்ன அறிவாளிகளுக்கு இது கூடவா புரியல? உலகமும் இதே போலத்தான். இன்னைக்கு வாலிபமாக இருக்கக்கூடிய பெண், அழகாக இருக்கக்கூடிய பெண் நாளைக்கு கிழவி, நாளைக்கு அழகு போய்விடும். அதே போலத்தான் இன்னைக்கு வாலிபனாக இருக்கக்கூடியவன், பலசாலியாக இருக்கக்கூடியவன் நாளைக்கு அவன் கிழவன், அவனுடைய பலம் போய்விடும், பலகீனம் வந்துவிடும், அவனுடைய உருவத்தினுடைய அந்த வடிவம் அது மாறிவிடும். பிறகு கடைசியாக மரண குழியிலே அவன் தள்ளப்படுகின்றான். இதுதான் அறிவாளிகள் இதையெல்லாம் பார்க்க வேண்டாமா? யாருடைய முடிவு நல்ல முடிவாக ஆகிறதோ அவன்தான் சிறந்தவன். இதைத்தான் அல்லாஹ் தாலா இந்த உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்லுகின்றான். குரான்ல நீங்க அழகாக பார்க்கலாம், அதிகமான இடங்கள்ல குரான் ஷரீஃபில் நீங்க பார்க்கலாம். உலகத்தினுடைய வாழ்க்கையினுடைய உதாரணத்தை அல்லாஹ் மழையினால் பூமியில விளையக்கூடிய பயிர்களோடு தான் அல்லாஹ் தாலா ஒப்பிட்டு ஒப்பிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான். பாருங்கப்பா, உங்க கண்ணு முன்னால இந்த மழை பெய்யுது, பயிர் முளையுது, அதுல இருந்து விளையுது, அப்புறம் அது ஒரு நாளைக்கு கூலமா போயிருது. இதாயா உன் வாழ்க்கையும் அப்படி சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். குரான்ல பல இடங்கள்ல அல்லாஹ் இதை பற்றி பேசுவான். வதுரிபு லஹும் மஸலல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையினுடைய உதாரணத்தை நாயகமே அவர்களுக்கு கூறுங்கள் அப்படின்னு அல்லாஹ் அந்த ஆயத்திலேயும் அல்லாஹ் அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான். பிறகு அல்லாஹ் தஆலா அஃபமன் ஷரஹல்லாஹ் ஸத்ரஹு லில் இஸ்லாம், அதுல அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். யாருடைய இதயத்தை அல்லாஹ் இஸ்லாத்துக்காக வேண்டி திறந்து விட்டு விட்டானோ, விசாலப்படுத்தி விட்டானோ, யாருக்கு அல்லாஹ்வினுடைய ஒளி கிடைத்து விட்டதோ, ஒளி கிடைத்து விட்டதோ, ஃபஹுவ அலா நூரின் மின் ரப்பி, அல்லாஹ்வுடைய ஒளி யாருக்கு கிடைத்து விட்டதோ அவனும், யாருக்கு கடினமான இதயம் இருக்கின்றதோ அவனும் இவனும் சமமாக முடியுமா? ஆகவே முடியாது. இஸ்லாம் கிடைத்தவன் அவனுடைய அந்தஸ்துக்கு இஸ்லாம் கிடைக்காதவன் ஆக முடியுமா? முடியவே முடியாது. சத்தியத்திலே இருப்பவனும் அசத்தியத்திலே இருப்பவனும் ரெண்டு பேரும் சமமாக ஆகிவிட முடியுமா? முடியவே முடியாது. அல்லாஹ் குரானிலே சொல்லுவதை போல, அபமன் கான மையித்தன், அந்த மனிதன் அவன் மையத்தாக இருந்தான், அவனை வாழ வச்சோம், அவனுக்கு அல்லாஹ்வினுடைய ஒளியை கொடுத்தோம். பிறகு அந்த ஒளியை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு மத்தியிலே அவன் நடந்து திரிந்து கொண்டு இருந்தான். இப்படிப்பட்ட மனிதன் ஒருவன் இருளிலே இருக்கின்றான், இருள் அவனை சூழ்ந்து இருக்கின்றது. அந்த இருளிலே இருந்து அவன் வெளியாகுவதற்கு சாத்தியமே கிடையாது. இந்த இருவரும் சமமாகி விடுவார்களா அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசுவான். ஸோ அதை தான் இங்கேயும் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலேயும் அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். யாருடைய உள்ளத்தை அல்லாஹ் தஆலாவினுடைய நினைவினால் யாருடைய உள்ளம் மிருதுவாகவில்லையோ, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை யாருடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் இறைவனுக்கு முன்னால் இயலாமையை வெளிப்படுத்தவில்லையோ, அவன் கடினமான உள்ளம் படைத்தவன் தான். அவனுக்கு கேடுதான் என்னைக்குமே, அவனுக்கு கேடுதான், அவனுக்கு ஹராபி और அஃசோஸ் ஹஸ்ரத், அவனுக்கு கை சேதமும் கவலையும் தான், அவன் வழிகட்டவன் தான். உலாயிக ஃபீ தலாலின் முபீன். அல்லாஹ் அதை தான் இங்கே சொல்லி காட்டுறான். அஃபமன் ஷரஹ அல்லாஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், இஸ்லாத்துக்கு யாருடைய இதயத்தை அல்லாஹ் விசாலப்படுத்தினான், வஹுவ அலா நூரின் மின் ரப்பி, அவன் தன்னுடைய இறைவனின் ஒளியிலே இருக்கிறான். வயலுன் லில் காசியத்தி குலூபுஹும் மின் சிக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய உள்ளங்கள் கடினமாகி விட்டதோ, அல்லாஹ்வை பற்றி நினைக்க நினைக்க தான் உள்ளங்கள் சாஃப்டாகும். மனிதனுடைய உடம்பு இருக்கு பார்த்தீங்களா, இதையும் மண்ணையும் பூமி மலையையும் அல்லாஹ் ஏன் உதாரணமாக காட்டுறான்னா, மண்ணிலிருந்து படைக்கப்பட்டவன் தான் மனுஷன். ஸோ மண்ணில் இருக்கிற எல்லா தன்மையும் இவன்கிட்டையும் இருக்குது. மண்ணை இருக்குதே, தண்ணியை ஊற்றணும், அந்த மண்ணை வந்து அதை வந்து டிராக்டரை விட்டு நல்லா கிண்டணும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதான் அந்த பூமி இருக்கிறதே எதையும் போட்டால் விளையிற பக்குவத்துக்கு அந்த பூமி வரும். ஒன்றுமே செய்யாமல் விட்டா அந்த பூமி இருக்கின்றதே அது கடினமான பூமியாக ஆகிவிடும், கெட்டியான பூமியாக ஆகிவிடும். அப்புறம் அந்த பூமியை அப்படியே விடும்போது அதில் தேவையில்லாத மரங்கள், கருவ மரம், கண்ணா பின்னான்னு கண்ட மரமும் அதில் முளைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மேலே அதை சுத்தம் பண்ணாதான் அந்த பூமி சுத்தம், இல்லைன்னா எல்லாம் மரமாக அண்டி போய் கிடக்கும். தேவையில்லாத மரங்கள் எல்லாம் தேவையில்லாத மரங்கள். அதே பூமியை பக்குவப்படுத்தி வச்சா அதில் நெல்லு போடு விளையும், அதில் வந்து கோதுமை போடு விளையும், துவரம் பருப்பு, பாசி பருப்பு, பயிர், எந்த வேணா என்ன வேணா போடும், என்ன போட்டாலும் அதில் விளையும், அந்த பூமியில விளையும். ஸோ அதுதான் மனிதனுடைய அல்லாஹ்வை நினைத்து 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 அவனுடைய இதயம் இருக்கின்றது, அது சாஃப்ட் ஆகணும். அது சாஃப்ட் ஆனாதான் அதுக்கப்புறம் ஹக்கான விஷயங்கள் அவனுடைய இதயத்துக்குள்ளார இறங்கும். அப்படி இல்லை, ஃபவைலுல் காசியத்தி குலூபுஹும் மின் ஸிக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் விலகி எவர்களுடைய இதயங்கள் கடினமாகி விட்டதோ, இதயம் கடினமாயிரும் அல்லாஹ்வை நினைக்கலன்னா, பாவம் பண்றதுனாலேயும் இதயங்கள் கடினமாகிவிடும். அல்லாஹ் அந்த முத்தஃபிஃபீன் சூராவில் அல்லாஹ் சொல்லுவான், கல்லா பல்ரான அலா குலூபிஹிம் மா கானூ யக்ஸிபூன் அப்படின்னு. பாவங்கள் செய்ய செய்ய இதயத்திலே கரும்புள்ளி விழுகிறது. பிறகு அந்த இதயமே துருப்பிடிச்ச மாதிரி ஆயிடும். சிகரெட்டு குடிக்க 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 எப்படி நுரையீரல் கருத்து போய் விடுகிறதோ, நுரையீரல் அது கெட்டு போய் விடுகிறதோ, அந்த மாதிரி பாவங்கள் செய்ய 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 இதயங்கள் அது கெட்டு போய் விடுகிறது. அதுக்கப்புறம் மேல அந்த இதயம் எதுக்குமே லாயக்கில்லாத இதயமாக ஆகிவிடுகிறது. அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல சொல்லுவான், ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம். இவங்க உள்ளத்துல எல்லாம் முத்திரை அடிச்சாச்சு, வேலை முடிஞ்சு. இதெல்லாம் உள்ள வந்து சரியா எதையும் விளங்காது. காதுல திரை போட்டாச்சு, கண்ணுல திரை போட்டாச்சு அப்படி சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல பல உதாரணங்கள் அல்லாஹ் சொல்லுவான். யாருடைய இதயம் கடினமாகி விட்டதோ உலாய்க ஃபீ தலா, அவனுக்கு கேடுதான். உலாய்க ஃபீ தலாலின் முபீன், அவன் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ் கிதாபன் முத்தஷாபிஹம் மசானிய தக்ஷஇரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும் ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. இந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலாவினுடைய வசனங்கள் அதை கேட்டா மூமின்களினுடைய உள்ளங்கள் இருக்கிறதே அப்படியே கிடுகிடுன்னு நடுங்கி போய்விடும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதில் அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.